நீ இந்த மாதிரிலாம் வேலைக்கு போனதுக்கு எது காம்பேரிங் வேலைக்கு போயிருந்தா
நான் தான் ட்ரை பண்ணேன், கிடைக்கலையே.
கிடைக்கலையா?
ரேடியோ மிர்ச்சிக்கு ட்ரை பண்ணேன், கிடைக்கல. ஆனால் கிடைக்காது சித்தி, அதெல்லாம் ஈஸி கிடையாது.
ம்.
நம்மள மாதிரி லட்சம் பேர் இருக்காங்க. இப்போதான் சோஷியல் மீடியா இருக்கு. அதே இவ்வளோ வருஷம் கழிச்சு தான் பண்ணியிருக்கோம் நீ நானும்.
ம்.
இல்லை
ம். நான் எப்போல்லாம் இந்த பபுட்டெல்லாம் கேட்டுன்னு தான் இருந்தேன். என் சேனல் ஆரம்பிச்சு கொடு, சேனல் கேட்டுன்னு தான் இருந்தேன் ரொம்ப நாளாகவே.
இதுக்கு முன்னாடியா? நான் பண்றதுக்கு முன்னாடியா?
ம். ஆமாம், முன்னாடி
ஏன் இதை நீ சொல்லவே இல்லை?
தெரியல, நீ பண்ணி தருவேன்னு எனக்கு தெரியாதுல்ல.
ஆ கேட்டியா?
கேட்டேன்.
ஆ
அது என்னமோ அது அதுக்கு தெ தெரிலன்னு நினைக்கிறேன். தெரியலையோ இல்லை இன்னும் மெனக்கடல.
ஐயோ
ரொம்ப நாளாக கேட்டுருந்தேன். இல்லை இப்போ இந்த ஹேமா அவங்க பொண்ணை கூட கேட்டேன்.
அதான் நீ ஆனா நான் சொன்னேன், நீ உனக்குன்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சு பண்ணு சித்தின்னு டக்குன்னு ஓகே சொல்லி போன கொண்டு வந்து எல்லாம் பண்ணிட்டியே. ஞாபகம் இருக்கா?
ம்.
இன்ட்ரெஸ்ட் தான் சித்தி ரொம்ப முக்கியம் எந்த ஒரு விஷயத்துலயும்.
இப்போ இந்த ஹேமா டீச்சர் இப்போ அனுப்புகிறாங்களே எனக்கு, அவங்க பொண்ணு கூட சின்னதாக ஒரு சேனல் வச்சுருந்தது. அவங்க அந்த பொண்ணையும் கேட்டேன்.
ம் ம் கடைசியில பத்மஜாவால தான் உனக்கு சேனல் ஆரம்பிக்கணும்னு இருக்கு.
நாங்கள் பெருங்குளத்துக்கு வருவோம், உங்கள் ஃபோன் வாங்கி. ம். ஒத்து.
அம்மாக்கி பேர்ல தான் சேனல் ஆரம்பிக்கணும்னு இருக்கு.
ம். கண்டிப்பாக.
இதெல்லாம் மாத்த முடியாது.
ம். ஓம்பொடி செம்மையாக இருக்கு. இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னே செஞ்ச ஓமப்பொடி இது. எது ஃபேனு?
நெய் டப்பெல்லாம் கழுவிடுச்சு.
ஆ, சூப்பராக இருக்கு. ஃபேன் எது இதில்? செகண்டா ஃபஸ்ட்டா?
இவங்களும் இருக்காங்க. ஃபேனை ஆஃப் பண்ணலாம் இரு சித்தி, டூ மினிட்ஸ். இது வந்து ஓம்பொடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பண்ண சித்திக்கு கொடுத்த, சித்தி சாப்பிட்டோம்னு நான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
கரையுது அப்படியே வாயில.
வந்து பத்தரட்டி பால் பண்ண போகிறோம். இந்த கடை வந்து என் பையன் ஆஃபீஸில் வந்து கிஃப்டாக கொடுத்துருக்காங்க தீபாவளிக்கு. நல்லா இருக்குல்ல? நல்லா திக்கு.
நீ அங்கே பார்த்தே பேச, நான் அப்படி காமிச்சுப்பேன்.
நல்லா இருக்குல்ல? திக்கு. இல்லை யாரும் வரல.
ம், இதுலேயும் தான் முட்டை ஒன்று போயிடுத்து.
நல்லா திக்கு கடாய். நான் ரொம்ப நாள் இந்த மாதிரி வாங்கணும்னு ஆசை எனக்கு. இந்த எவசல் வரல இந்த மாதிரி திக்கு கடாய் நல்லா இருக்கு. நமக்கு யார் என்ன வாங்கி தராங்களோ இல்லையோ தீபாவளிக்கு, அட்லீஸ்ட் நம்ம கம்பெனி ஒர்க் பண்ற கம்பெனி நமக்கு கொடுக்குதுல, சந்தோஷம். அவ்வளோதான். ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிள் ஸ்வீட், ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணலாம். ஒரு ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் இந்த ஸ்வீட் பண்ண போகிறோம். ஆவின் நெய் வச்சுருக்கேன். எடுத்துன்னு வரணும், நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
இதோ கொஞ்ச நேரத்துக்கு முன்ன செஞ்ச ஓமப்படி இது இருக்கு. இப்போது திரட்டுப்பால் பண்ண போகிறோம்.
திரட்டிப்பால் வந்து ஈஸியாக பண்ண போகிறோம்.
ஆ, திரட்டுப்பால் ஈஸியாக பண்ண போகிறாங்களா பத்து விலாக்ஸ்.
இந்த மூணு ஐட்டம்ஸ் இது ரொம்ப ஈஸி பண்ணுறது. பன்னீர், மில்கி மிஸ்ட் பன்னீர் யூஸ் பண்ணுறேன். அப்புறம் வந்து இது வந்து இதுவுமே வந்து இது வந்து அமலோட
ஃபேன் ஃபேன்
இது வந்து அமலோட இது என்ன மில்க் இது?
பால் போடுறா.
ஆஹா, மில்க் மேடு மிட்டாய் மீட்.
மில்க் மேட்.
இது பேர் மிட்டாய் மீட் அமுலோடது. அப்புறம் வந்து நெய். இதை மூணு மட்டும் தான் யூஸ் பண்ணி நம்ம சிம்பிளாக ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு காட்டுறேன் வாங்க. ஏதாவது ஒன்று தேடும் போது தான் கிடைக்காது. இந்த கத்தி கத்திரிக்கோல், இந்த கத்தி கத்திரிக்கோல்லாம் எப்போ தேடுறோமோ அப்போ கிடைக்காது. என்னோட சிம்பிள் ரெசிபி கண்டிப்பாக நல்லா. பன்னீர் எடுத்துட்டு இருக்கேன். பன்னீரை வாஷ் பண்ண போகிறேன் இப்போ. பன்னீர் மட்டும் அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது, நல்லா வாஷ் பண்ணிக்கணும்.
பன்னீர் வாஷ் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். பன்னீரை வந்து நல்லா என்ன பண்ணலாம், கையிலேயே வந்து இது பண்ணிடலாம். இல்லைன்னா திருவுறது இருந்ததுன்னா திருகிக்கலாம் கூட. யாரும் எனக்கு ஹாய் சொல்லியிருக்காங்க. குமார் ஹாய், லைக் போட்டாச்சா? Thank you so much. அனைவருக்கும் அனைவரும் லைக் பண்ண. இப்போ பன்னீரை வந்து நான் வந்து அப்படியே உதுத்து விட்டுக்கிறேன், கையிலேயே உதுத்து விட்டுக்கிறேன். இல்லைன்னா நீங்க திருகி திருவிக்கிறது இருந்ததுன்னா அந்த திருகிக்கலாம். இந்த கேரட்லாம் சீவுவோம்ல, அந்த சீவல் இருந்ததுன்னா சீவிக்கலாம். ஆனால் நான் வந்து கையிலேயே இது பண்ணிக்கிறேன். ஹாய் சிஸ்டர், என்ன டிஷ்? ஹாய் சிவசக்தி. இது வந்து ஒரு சிம்பிள் ஸ்வீட்டு, திரட்டி பால். ஆனால் யூஸ்வலாக வந்து இந்த பால்கோவா வந்து நம்ம எப்படி பண்ணுவோம்னா, ஒரு காலத்தில் பண்ணுறதெல்லாம் வந்து பால்கோவா பாலை நல்லா காய வச்சு சும் அப்படி தானே பண்ணுவோம். இப்போ வந்து இது ஒரு சிம்பிள் ரெசிபி, ஆனால் ஈஸியாகவும் இருக்கும். டேஸ்ட் வந்து அதை விட இது அபாரமாக இருக்கும். That is இந்த ஸ்வீட் கடையிலலாம் வருதுல்ல பால்கோவா, ஒயிட் கலர் பால்கோவா. யூஸ்வலாக இந்த ஆவின்லலாம் வாங்குற பால்கோவா ப்ரௌன் கலர்ல இருக்கும். நான்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலலாம் இந்த ஆவின் பால்கோவா, அந்த ப்ரௌன் கலர் பால்கோவா குட்டி குட்டி பேக்கெட்ஸ்லலாம் வரும், அப்புறம் டப்பாலெல்லாம் வரும்ல. எங்கள் அம்மாவுக்கும் நான்லாம் நிறைய வாங்கிட்டு வருவேன். ஆனால் இந்த பால்கோவா வந்து ஒயிட் கலர் பால்கோவா, இந்த ஸ்வீட் ஸ்டால்ஸ்லலாம் வந்து விற்பாங்கல்ல அந்த பால்கோவா. இப்போ அதுதான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தான் வந்து மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் தான் இது. பன்னீர் எடுத்துட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் வந்து இது மில்க் மேட் எடுத்துட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் வந்து நெய்.
மில்க் மேட்.
இந்த மூணு ஐட்டம்ஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். வேணும்னா கொஞ்சம் பால் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து சிஸ்டர் எனக்கு கண்டிப்பாக வாங்க, வீட்டுக்கு வாங்க, நான் கண்டிப்பாக கொடுக்குறேன், எல்லாருக்கும் உண்டு. சிவா வாங்க. இப்போ பன்னீரை வந்து உதிர்த்து விட்டுக்கிறேன். நல்லா கையிலேயே உதிர்த்துக்கலாம், இல்லைன்னா சீவிக்கலாம். அந்த கேரட் சீவுறது இருந்ததுன்னா அதில் கூட சீவிக்கலாம். ஆனால் நான் கையிலேயே உதிர்த்துக்கிறேன். அதை வேற யாரும் உட்காந்து எடுத்து சீவின்னு இருக்காங்க. அதனால நமக்கு கொஞ்சம் பொறுமை கம்மி. பேச சொன்னால் வாய் ஓயாமல் பேசலாம், ஆனால் வந்து வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சிடணும்னு நினைப்பேன். ரொம்ப ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருக்கிறது நமக்கு பிடிக்காது. அவ்வளோதான். பன்னீரை நல்லா உதிர்த்து விட்டுன்ட்டேன், கையிலேயே உதிர்த்துட்டாச்சு. அவ்வளோதான். அதோ காட்டுறேன். ஹோம்மேட் பன்னீர். ஆமாம், ஹோம்மேட் ப இல்லை இல்லை சாரி, இது ஹோம்மேட் பன்னீர் இல்லை, மில்கி மிஸ்ட் தான் இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கெல்லாம் டைம் இல்லை. பன்னீர் யூஸ்வலாக நான் வீட்டில் வந்து பன்னீர் பட்டர் மசாலாலாம் நிறைய பண்ணுவேன் என் பையனுக்கு. என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்க ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தா தெரியும். அதெல்லாம் வந்து வீட்டில் தான் பண்ணுவேன். பட் இதுக்கெல்லாம் வந்து டைம் இல்லை எனக்கு, இதை உட்காந்து பன்னீர் பண்ணுறதுக்கெலாம். ஸோ பன்னீரை நல்லா உதுத்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு திக்கு கடாய் வச்சுருக்கேன். இப்போ பால் கொஞ்சம் வேணும், அதை மட்டும் எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
நெய் டப்பா ஓப்பன் கூட பண்ணல, ஃப்ரெஷ்ஷு நெய்யெல்லாம் வந்து உனக்கு தெரியுமான்னு தெரியல சித்தி, அம்மைக்கு இருக்கும்போது தாம்பரத்துல பாலகிருஷ்ணா, ஆ தாம்பரத்துல பாலகிருஷ்ணான்னு ஒரு கடை இருக்கும்.
ஆ, வெண்ணெய் வாங்கி அதை காய்ச்சுவோம். ம்.
அந்த பாலகிருஷ்ணா கடையில தான் வந்து வெண்ணெய் வாங்குவோம். வெண்ணெய் வாங்கி தான் காய்ச்சி யூஸ் பண்ணுவோம். நெய் வந்து வா வாங்கினதா எனக்கு ஞாபகமே இல்லை எங்க அம்மா இருக்கும்போது. பால் மட்டும் எடுத்துட்டு வரணும், எடுத்துட்டு வரேன். ஞாபகம் இல்லாம தயிர் துவைச்சிட்டேன் பாலை, அதை தூக்கி ஃப்ரிட்ஜ், ஞாபகம் இல்லாம பாலை தயிர் துவைச்சிட்டேன். தயிர் துவைச்சிட்டு அதை தூக்கி ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுட்டேன். இவ்வளோ ஞாபகம் வருது. ஓகே, பால் இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ வந்து வான்லி வச்சிருக்கேன், பார்க்கலாமா? ஆ, நீங்க சாப்பிட்டாச்சா? இனிமே தான் சாப்பிடணும் நைட் டின்னர். நான் காத்தாலேருந்தே ஒன்றும் சாப்பிடாம எனக்கு சுத்தின்னு இருக்கேன். தேவேந்திரன் ஹாய், லைக் போட்டுட்டேன், thank you so much. பார்க்கலாமா ஸ்வீட் எப்படி பண்ணுறது இப்போன்னு? நான் கிச்சன் இதில் ஃபோக்கஸ் பண்ணுறேன். இப்போ வான்லி அடுப்பில் வச்சுட்டேன்னா ஆன் பண்ணிக்கலாம். பால் இருக்க பேக்கெட் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் காய்ச்சாம மறந்துட்டேன். ஸோ நெய் விடுறேன். இந்த மீன் மேல் நம்ம என்ன பண்ணலாம், நெய் சூடாகிறதுக்குள்ள நம்ம இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். மில்க் மேடை இது வந்து தீபாவளிக்கு பண்ணுறதுனால நான் சாப்பிடல இப்போ. ஆனால் எனக்குலாம் ரொம்ப பிடிக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேர் இதை டேஸ்ட் பண்ணியிருக்கீங்க? எனக்கு இப்போ கூட எடுத்து அப்படியே சாப்பிடணும் போல இருக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஏன்னா அவ்வளோ ஸ்வீட்னஸ் இருக்கும் அதில். ஓகே, நெய் வந்து காஞ்சிடுத்து இப்போ சேர்க்க போகிறேன். பாருங்க, இந்த பன்னீர் வந்து அப்படியே நான் நெய்யில் சேர்க்க போகிறேன். நல்லா உதுத்து விட்டு அப்படியே சேர்க்கலாம். கொஞ்சம் தான் வரும், ஏன்னா நான் ஒரு பேக்கெட் பன்னீர் தான் போடுறேன். அவ்வளோதான்.
நல்லா இந்த மாதிரி ஒரு தோசை கரண்டியை எடுத்து இந்த நெய்யில் இந்த பன்னீர் நல்லா கோட் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் தான் கொஞ்சமாக பால் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். பால் வந்து நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், பாலை கா இது பண்ணிட்டேன், தயிர் துவச்சா அதே தூக்கி ஃப்ரிட்ஜில் வேற வச்சுட்டேன் ஞாபகம் மருதியா. இன்னும் பேக்கெட் மூணு பேக்கெட் இருக்குது ஃப்ரிட்ஜில், காய்ச்சலை எடுத்து. ஸோ இது நல்லா கொஞ்சம் திரண்டு வரட்டும். இந்த நெய்லேயே மிக்ஸ் ஆகிட்டு இந்த பன்னீர் நல்லா திரண்டு வரட்டும். இது வந்து ஒயிட் கலர் பால்கோவா, இந்த இதுல எல்லாம் ஸ்வீட் ஸ்டால் எல்லாம் கொடுப்பாங்களா அந்த மாதிரி இருக்கும் இந்த பால்கோவா டேஸ்ட்.
பாலில் தயிர் எலுமிச்சம் சாறுலாம் விட்டு பிரித்து பண்ணுறத விட இது டக்குன்னு இது பிரிஞ்சதே தான் பன்னீர், அதில் போட்டு பண்ணுறது ஈஸி.
ஆ ஈஸி. ஸோ பன்னீர் வந்து நல்ல நெய்யில் கோட் ஆயிடுது. இப்போ நான் இந்த மில்கி மில்க் மேட் ஆட் பண்ண போகிறேன். இந்த பாக்ஸ் அப்படியே ஆட் பண்ணிடலாம், ஏன்னா ஸ்வீட்னஸ் வேணும். சின்ன பாக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து பாயசத்துக்குலாம் யூஸ் பண்ணால் கூட சூப்பராக இருக்கும். சேமியா பாயசம், ஜவ்வரிசி பாயசம், எதுக்காக இருந்தாலும் இது கொட்டினீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம யூஸ்வலாக பண்ணுற பாயசத்தில். சப்போஸ் இப்போ ரெடிமிக்ஸில் பாயசம் வாங்கினா இது அவசியம் இல்லை. நம்ம வீட்லேயே பாயசம் பண்ணுறோம்ல, அந்த டைமில் பாயசம் பண்ணும்போது இதை ஆட் பண்ணால் அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரா டச், சுகர் கம்மியாக போட்டுட்டு இதை ஆட் பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக ஆட் பண்ணிட்டேன். இப்போ காட்டுறேன். ஹாய், யாரோ ஹாய் சொல்லியிருக்காங்க. தென் ஓகே, இப்போது பாருங்க, இது நல்லா சேர்ந்து வரணும். இப்போ நான் இதுல இருந்த மில்க்கும் பன்னீரும் சேர்ந்து வரணும். ஒட்டாமல் இருக்கதான் நம்ம கலந்துட்டே இருக்கும். அதுக்காக தான் அடி கனமான பாத்திரம் யூஸ் பண்ணுறோம். இது நல்லா இந்த பன்னீர் வந்து நல்லா வெந்து அப்படியே திரண்டு வரும். முன்னெல்லாம் எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுவோம், இப்போ கொஞ்சம் ஈஸியாக ஆயிடுச்சு. இருந்தாலும் டைம் எடுத்து பண்ணணும் பண்டிகைன்னா. குங்குமப்பூ போட்டால் இன்னும் டேஸ்டாக இருக்கும். என்கிட்ட குங்குமப்பூ இருக்கான்னு தெரியல, பார்க்கலாம்.
ஏலக்காய்
ஆமாம், ஏலக்காவும் போடணும், குங்குமப்பூவும் போடணும். என்கிட்ட குங்குமப்பூ இருக்கு,
அதெல்லாம் அதெல்லாம் என்ன போட்டு தேய்ச்ச பளிச்சுன்னு தான் இருக்கு.
அதான் தேய்ச்சேன்.
ம் இதில் யாரும் வரக்காணும். ஒன்று தான், ஒன்று ரெண்டு தான் வந்ததுங்க.
ஆ
போய் எடுத்துங்க.
அவ்வளோதான். இந்த இந்த இது நல்லா இதுவாயிட்டு கெட்டியாக வரணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணணும். நான் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட போகிறேன். இது வேற முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதை தூக்கி போட வேண்டியதான்.
ம்
யாரும் இல்லையா சித்தி? யாரும் இல்லையா?
ம் ஒன்று வந்திருக்கு.
ஏலக்காய் போடணும்னு அவசியம் இல்லை பால்கோவாக்கு. சும்மா ஒன்னே ஒன்று போடுறேன் வாசனைக்கு. நல்லா கெட்டிப்பட்டா ஆட்டோமேட்டிக்காக பால்கோவா மாதிரி வந்துடும். குங்குமப்பூ போடலாம், சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி பாலில் போட்டு போடலாம், ஆனால் நான் அப்படியே டைரெக்டாக ஆட் பண்ண போகிறேன். குங்குமப்பூ வாசனையே வாசனை தெரியும்ல, இந்த ஃப்ளேவர் அவ்வளோ பிடிக்கும் குங்குமப்பூ எனக்கு. பன்னீர் வந்து குக்கறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது, சட்டுன்னு குக் ஆகிடும்.
அது ஆல்ரெடி ரெடி ஆனது தானே, அதனால்.
ஆ ரொம்ப நேரம் எடுக்காது. அடி பிடிக்கலன்னா கொஞ்சமாக நெய் வேணா விட்டுக்கலாம்.
அம்மா, என் ஃபோன் சார்ஜர் இருக்குமா?
Phone charger T V.
லைவ்ல இருக்க?
ஆமாம் ஹரினா ஒரு ஸ்வீட் சொன்னல பால்கோவா, அது பண்ணுறேன்.
நீ சொல்லு, நான் என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் இதுல போட்டிருப்பேன்னு ஒரு கெஸ் பண்ண ஹரி. இப்ப என் பையன் வரான், அவன் கெஸ் பண்ண போறான் என்னென்ன ஐட்டம்ஸ் இதுல போட்டிருக்குன்னு பார்க்கலாம். எதையா எதையாவது ஒண்ணே ஒண்ணு சொல்றான்னா பார்க்கலாம்.
பால்கோவான்றதுனால பால் விழுவான்.
ஏதாவது ஒண்ணு. இது பேரு திரட்டி பால்.
மறுபடியும் ஐஃபோனில் போடுறா லைவு.
ஐயோ, நான் அதுல மறந்து மறந்து போறேன்டா ஹரி. சரி வா, உள்ள வா, ஃப்ரேம்குள்ள வா. என் பையன் வந்திருக்கான். இப்போ வந்து ஹரி, இது பேர் திரட்டி பால்.
ஹாய்.
உனக்கு உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா பால்கோவா.
ம்
இதுல நான் என்னென்னலாம் ஐட்டம்ஸ் போட்டிருக்கேன், எப்படி இப்படி திக்கா வந்துச்சு.
நான் இப்போ நான் எடுக்கலாம் கையில்.
அவனுக்கு ஒரு டெஸ்ட் கொடுக்குறோம் ஹரிக்கு, என்ன பண்றான்னு பார்க்கலாம். இந்த மீன்மேல் நான் சும்மா இருக்கும்போது நானும் கொஞ்சம் ஓம்படி சாப்பிட போறேன்.
ம் நான் எடுத்து கொஞ்சம் வாயில வச்சு பார்க்கட்டா? இல்லை அண்டர் ப்ரிப்பேர்டாக இருக்கா?
வாயில வச்சு பார்க்கலாம்.
பால்,
தப்பு. அடுத்து
பன்னீர் இருக்கு,
பன்னீர் கரெக்டு சொல்லிட்டோம் போறேன்.
கீ,
ரெண்டு
ம்.
பால் மாதிரி தான் இருக்கு.
நக்கி நக்கி கை வைக்கக்கூடாது. நக்கி நக்கி கை வைக்கக்கூடாது.
நக்காத,
ம்
நக்கிட்டு வைக்காத கையால.
பன்னீர் இருக்கு, கீ இருக்கு, சர்க்கரை இருக்கு,
ரெண்டு சொல்லிட்டேன். சர்க்கரை இல்லை
வெல்லமா,
இல்லை
ஹனியா?
இல்லை.
அதெல்லாம் ஊற்றல, ஹனிலாம் இல்லை.
ஃபஸ்ட்டு உனக்கு.
ரெண்டு சொல்லிட்டேன் ஆக்சுவலி. ஒன்று சொன்னா போதும்னாங்க.
ம் இந்த பக்கம் பார்த்து சொல்லு, சித்தி இதை பார்த்தோம்.
இல்லை, நான் ஃபோக்கஸ் பண்ணின்னு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம தொட்டு தொட்டு நக்கி கை வச்சோம்னா அப்புறம் அதை எப்படி சாமிக்கு வைப்பீங்கன்னு கேட்பாங்க.
ம்
தித்திப்புக்கு சர்க்கரையும் போடல, வெல்லமும் போடல.
ம் வேற என்ன ஆல்டர்னேட்டிவ்ஸ் ஆட் பண்ணியிருப்பேன் தித்திப்புக்கு?
சொல்லிடு. Milk maid.
Milk maid,
Milk மேட்னா
condense milk.
ம். ஹாய் குமரேசன், ஹரீஷ் எங்க இருக்கான்?
அவ்வளோதான். ஆ அவ்வளோதான், ரெடி.
ஏய் ஜானோ, ஹாய்டா.
ஜான் வந்துட்டானா?
செட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய் ஆமாடா, பால்கோவா பண்ணியிருக்கேன். அப்புறம் கண்ணை கேட்ட ஓமப்பொடி பண்ணியிருக்கேன். அப்புறம் முறுக்கு இருக்கு, குலோப்ஜான் இருக்கு. வந்தீங்கன்னா கொடுப்பேன். மச்சா ரெடி, பால்கோவா ரெடி, திரட்டிப்பால் ரெடி.
க்ளோஸ் பண்ணிடலாமா?
சித்தி பாக்குறியா?
ம் ம்
இது ரொம்பவே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
இப்போ கம்மி, இப்போ கம்மி. ஒரு நிமிஷம் கடாய் கட்டு.
அவ்வளோதான், என்னோட ஈஸி திரட்டிப்பால் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டாவும் இருக்கும்.
பால் இருந்தா இது இல்லையா?
பால் இல்ல, பாலே போடல. பன்னீர் ஆக்சுவலி பால் கொஞ்சமா கொத்தி இருந்திருக்கலாம். ஆனா என்ன பண்ணி உங்க நாய.